அஞ்சலி இப்போ தான் நினைச்ச மாதிரி கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. ஒரு பக்கம் கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு நீங்க எதுக்காகத்த வரீங்க, நீங்க இங்கேயே இருங்க, கார்த்திக் தான் வந்து சொல்றான் இல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி வந்துட்டு இல்ல கௌதம், இனிமேலும் நான் இங்க இருக்கக்கூடிய அவசியமே கிடையாது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கான், அதாவது அந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம ஜானகி வந்து சொல்றாங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே அதாவது கார்த்திக் அப்படின்ற ஒருத்தன் என் பிள்ளையா இருந்தான் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மறந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு பயங்கரமா அதிர்ச்சி, என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு திரு திரு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் முழிச்சிட்டு இருக்கான். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோவமா தான் இருந்துட்டு இருக்கு, நான் சொல்லியுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா போறீங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா பட் இருந்தாலும் கார்த்திக் இதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்க்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அதாவது அஞ்சலியோட சுயரூபம் தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும்போது தான் அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்க போகுது. அப்படி ஒரு சம்பவங்கள் தான் இப்போ நடக்க போகுது. ஒரு பக்கம் கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே நேரா கிளம்பி இப்போ ரேவதியோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. முதல்ல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்றது தெரியாம தான் இருந்துட்டு இருந்தாங்க. என்ன பண்றதுன்னு சொல்றது தெரியாம அப்படியே திரு திருன்னு முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்பதான் நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிக்கும் போது இந்த அஞ்சலி, கார்த்திக், அதுக்கப்புறம் பைரவி இவங்க எல்லாருமே சேர்ந்து செஞ்ச சதியை பத்தி சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் எஸ்எஸ்கே தாக்ஷாயணியா தான் இருக்கணும், அவங்களோட உதவி இல்லாம கண்டிப்பா இவங்களால எதுவுமே பண்ணிருக்க முடியாது, அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை, அதுவும் கார்த்திக் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் ரேவதியோட ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமா கொதிச்சுக்கிட்டு இருக்கு, அனலா பறந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே அப்படின்ற ஆளு கௌதம்க்கு எவ்வளவு இடைஞ்சலா இருந்துட்டு இருக்கான் அப்படின்றத உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது கௌதம்கோட உண்மையான அப்பா வந்து எஸ்எஸ்கே தான் அப்படின்ற ஒரு விஷயம் இங்க நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கௌதம் கிட்ட சொல்லாம இருக்கிறது தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம், இலக்கியா 3 பேருமே முதல்ல கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்து அப்புறமா பேசிக்கலாம், நீங்க இனிமே எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி சாப்பிடாம கொள்ளாம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கௌதமும் யோசிச்சுட்டே இருக்காரு, இலக்கியாவும் யோசிச்சுட்டே இருக்காங்க. ரேவதி வந்து கேக்குறாங்க, என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க, கண்டிப்பா அஞ்சலியோட சுயரூபம் கார்த்திக்கு தெரிய வரப்போகுது இல்ல, அப்புறம் என்ன வந்து இப்ப என்ன வந்தது, அஞ்சலியும் கார்த்திக்கும் நல்லபடியா இருந்தா ஓகே தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அது நடந்தா நல்லதுதான். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை சந்தோஷமா பாத்துக்கிட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அஞ்சலி அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. அவ வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டை விட்டு துரத்துறது கூட எங்களுக்கு பெருசா தெரியல. ஆனா கார்த்திகோட நிலைமை, அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்க என்ன கஷ்டப்பட போறான்னு தெரியலையே. இதுக்கு முன்னாடி சொத்து எல்லாமே இல்லாதப்பவே அஞ்சலி இருந்துட்டு அந்த ஆட்டம் போட்டுட்டு இருப்பா. இப்போ மொத்த சொத்துமே அவங்க கைடுக்கு போயிடுச்சு அப்படின்னும் போது கண்டிப்பா இன்னும் மிகப்பெரிய விஷயம் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட முடிவுல குறிக்கோள்ல தெளிவா இருந்துட்டு இருக்கா. கார்த்திக் கிட்டையும் அந்த சொத்தை எல்லாத்தையுமே என் பேருக்கு மாத்திருங்க கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் கார்த்திக்கு மிகப்பெரிய டவுட் வர ஆரம்பிச்சிடுச்சு. என்னடா அது இப்பதான் நம்ம பேருக்கு இந்த சொத்து வந்துச்சு, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இப்படி சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன பண்றதுன்னு சொல்றது தெரியல. அதே மாதிரி அஞ்சலி எதுக்காக இப்போ வந்து கேக்குற, அது மட்டும் இல்லாம என் அம்மா இப்பதான் வந்து சொன்னாங்க, கௌதமும் இப்பதான் சொன்னா, இந்த மொத்த சொத்துமே நீ புடுங்கிக்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போதைக்கு உன் பேருக்கு மாத்த வேணாம், கொஞ்ச நாள் வந்து போயினா வெயிட் பண்ணலாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது கார்த்திக் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்ல, இதுக்கு மேலேயும் கார்த்திகை விட்டு வச்சா அதாவது கார்த்திகோட மனசு எப்ப வேணாலும் மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் இப்போ கார்த்திக் வந்து அஞ்சலி கிட்ட பேசுற ஒவ்வொரு விஷயமும் அஞ்சலிக்கு சீக்கிரமா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே முடிச்சாகணும் அப்படின்ற அளவுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கௌதமும் இலக்கியாவும் கூட விட்டுரு அஞ்சலி, என் அம்மா ஜானகி வந்து இந்த வீட்டை விட்டு போனது எனக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது, அவங்கள எப்படியாச்சும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், நாளைக்கே போயிட்டு அவங்கள அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு விஷயத்த கேட்ட அஞ்சலி இருந்துட்டு, டேய் முட்டாள், நான் என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தா மறுபடியும் போயிட்டு அதாவது உன் அம்மாவை போய் கூட்டிட்டு வர போறியா, உன் அம்மாவை நீ கூட்டிட்டு வரதுக்கு போய் அடுத்து என்னென்னலாம் நாடகம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேல உன்னை விட்டா வேலைக்கு ஆகாது, உன்னோட சொத்து எல்லாமே, அதாவது உன் பேர்ல இருக்க சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்னா ஒண்ணு நீ என்னோட கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டா நடக்கும். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னொரு ஒரு விஷயம் வந்து அந்த அதாவது நீ செத்தாலும் வந்து இப்ப என்ன நடக்கும், உன்னை கொன்னுட்டு நான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதாவது இப்போ அஞ்சலி இருந்துட்டு விஷத்தை எடுத்து கையில வச்சுக்கிட்டு, ஏ கார்த்திக், உன்னை கொன்னாதான் இந்த சொத்து எல்லாமே என்னோட கைக்கு வரும், இதுக்கு மேல நான் வந்து இப்ப உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து இப்ப இப்போ கையில ஒரு விஷ பாட்டிலோட வந்து நின்றுட்டு இருக்கா. நம்ம கார்த்திக்கு இத்தனை நாளா தெரியாது அஞ்சலி தனக்காக தான் போராடிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா கார்த்திகை கொல்றதுக்காக எப்ப வந்து போயினா அஞ்சலி முடிவு பண்ணாலோ அப்ப வந்து போயினா உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து போயினா முழிச்சிட்டு இருக்காரு. அஞ்சலி உண்மையிலேயே திருந்திட்டான்னு நினைச்சா அவ இது வரைக்கும் திருந்தலையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் மிகப்பெரிய அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க.
அதாவது அவரோட அதிர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவர் எந்த அளவுக்கு ஏமாந்து போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே தான் தனக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. அஞ்சலி ஒருத்தி தான் தன்னோட நல்லதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடுபடுறா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சா, அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிறப்பான வேலையை செஞ்சு விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அஞ்சலி இப்போ அந்த சொத்து எல்லாமே தன் பேருக்கு வரணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் அவர் போறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்கா. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இப்போ கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அதுவும் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் போட்டு வச்சிருக்குது. ஒண்ணு இந்த விஷத்தை குடிச்சு சாகணும், அப்படி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சாகத்துல எதுனா பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவன் அடிச்சு கொல்றது கூட தயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க எல்லாரையுமே செட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம கார்த்திக் இதுல இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சாகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாரு. ஏன்னா இந்த மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா அஞ்சலி வேற ஒரு எண்ணத்தோட கார்த்திகை அடைஞ்சு இப்போ அந்த சொத்தையும் அடைய நினைச்சு அது எல்லாமே தான் பேருக்கு வந்ததுக்கு அப்புறமா கார்த்திகையே தீர்த்து கட்டணும் அப்படின்ற மாதிரி நினைச்சா இல்லையா. இது எல்லாத்துக்குமா சேர்த்துதான் இப்போ வந்து அஞ்சலிக்கு தண்டனை கிடைக்க போகுது. அதுலயும் கார்த்திக்கு இப்போ எல்லா உண்மையுமே தெரிய வரும்போது தான் உண்மையிலேயே நம்ம எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவரு தெளிவா புரிஞ்சுக்க போறாரு. உண்மையிலேயே இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே அஞ்சலியை பத்தி எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்படிதான் நடக்குது, இதுதான் விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா இப்பதான் கார்த்திக்கு எல்லாமே தெளிவா புரிஞ்சுது. அதாவது நம்ம அண்ணன், அண்ணி, அம்மா எல்லாரையுமே தப்பா நினைச்சோம், அவங்க எல்லாருமே கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. அஞ்சலி உண்மையிலேயே ரொம்ப கெட்டவ, ரொம்ப தப்பானவ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிச்சாரு, யோசிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்ததா எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஓடோடி போக போறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.